நிப்பிள் பாயிண்ட் உயரத்தை கண்டுபிடிக்கணும். அதாவது அபெக்ஸ் பாயிண்ட் உயரம்னு சொல்லுவோம், லென்த்னு சொல்லுவோம்ல, அதை கண்டுபிடிக்கணும். எப்படின்னா நம்மளோட மிடில் செஸ்ட்டை வச்சு தான் அந்த ஃபார்முலா கண்டுபிடிக்கணும். ஒரு நபரை தொட்டு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம அதுதான் எடுத்தாகணும். நிறைய பேர் வந்து சங்கடப்படுவாங்கல்ல, எடுக்க முடியாது இல்லையா? இப்போ நம்மளோட சென்டர் ஷோல்டர்லேருந்து நம்மளோட நிப்பிள் பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த அளவு எடுப்போம். ஓகே, இப்போ இந்த நிப்பிள் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா 44 நம்மளோட மிடில் செஸ்டோட அளவை 44 வருது இவங்களுக்கு. 44 4ஆல டிவைட் பண்ணணும். 4ஆல டிவைட் பண்ணனா 11 வருது. 44 ரெண்டா பிரிச்சா 22, 22 ரெண்டா பிரிச்சோம்னா 11 இல்லையா? அந்த 11 இந்த நம்மளோட சென்டர் ஷோல்டர்ல வச்சுட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணணும். அதாவது சென்டர் ஷோல்டர்ல டேப் வச்சுட்டு நான் இங்க மார்க் பண்ணிருக்கேன்னா 11, இந்த 11 இந்த மிடில் செஸ்ட் அப்படியே ஒரு லைன் போட்டுக்க வேண்டியதுதான். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளோட அண்டர் பஸ்ட், முன் உயரம்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளோட சென்டர் ஷோல்டர்ல இருந்து நம்மளோட இந்த கர்வ் முடியுதுல, நம்மளோட பஸ்ட் முடியுதுல, அந்த இடம் தான். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதே மிடில் செஸ்ட் தான். இந்த 44 மிடில் செஸ்ட் 44 இல்லையா, இந்த 44 3ஆல டிவைட் பண்ணணும். 3ஆல டிவைட் பண்ணோம்னா வர ஆன்சரு 14.6 வருது. ஓகே, 14.6 இங்க மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட்.